ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஜானகி வந்து கடவுள் முன்னாடி நின்று வேண்டிட்டு இருக்காங்க. கடவுளே, எப்படியாச்சும் அந்த கார்த்தியோட உடல் வந்து யார் கண்ணுக்குமே தெரியக்கூடாது, என் குடும்பத்துக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குற, எப்படியாச்சும் நீதாமா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கடவுளை பார்த்து வேண்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரியோட பண்ணை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற லேண்ட்ல தான் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பூமி பூஜை பண்றதுக்காக குழி தோன்றாங்க. அங்க பார்த்தோம்னா குழி தோண்ட போதே ஒரு சத்தம் கேக்குது. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்ன ஆச்சுப்பா அப்படின்னு ஊர் மக்கள் கேட்டதும் உடனே அங்க டிரைவ் பண்றவங்க தெரியலங்கய்யா, உள்ள ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னதும் ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து அது என்ன இதுன்னு பாக்குறதுக்காக தோன்றாங்க. பார்த்தா அம்மனோட ஒரு சின்ன குட்டி சிலை. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, அம்மன் சிலையா இருக்கே, ஆமா இந்த அம்மன் சிலை எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. உடனே புவனேஸ்வரி யோசிக்கிறாங்க, அதானே அம்மன் சிலை எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு புவனேஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ, அந்த அம்பாலே சொல்றா தான் இந்த இடத்துல இருக்கா, தோண்ட வேணான்னு, அதனால அம்மன் இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துல தோண்டுங்க அப்படின்னு ஒரு தலைவர்கள் சொன்னதும் உடனே வேற இடத்த வந்து தோன்றதுக்காக ட்ரை பண்றாங்க. இந்த பக்கம் அம்மனோட சிலையை எடுத்துட்டு சரி நம்ம அம்மன் சிலையை கொண்டு வைக்கலாம், அம்பாலே தான் இருக்கிற இடம் இதுதான்னு தோண்ட வேணான்னு சொல்லிட்டா, இனி தோண்ட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாயா வராங்க. உடனே ஜானகி ரொம்ப பதட்டப்பட்டு, மாயா என்னாச்சு மாயா, ஆமா அந்த கார்த்தியை கண்டுபிடிச்சிட்டாங்களா சொல்லு அப்படின்னதும், ஐயோ பெரியம்மா ஃபர்ஸ்ட் நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க பெரியம்மா, அந்த இடத்துல கார்த்தி இல்லை, அதுக்கு மாறா அம்மன் சிலை தான் வந்துச்சு அப்படின்னதும் ஜானகிக்கு வந்து தூக்கி வாரி போடுறது. மாயா என்னம்மா சொல்ற? ஆமா பெரியம்மா, நான் தான் சொன்னேன்ல அந்த கடவுள் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு, கண்டிப்பா கடவுள் தான் நம்பினவங்களை வந்து க கைவிடவே மாட்டாரு பெரியம்மா. அந்த இடத்துல கார்த்தி உடலே இல்லை, அம்மனோட சிலை தான் இருந்துச்சு. அம்மன் சிலை இருந்ததால இனி அந்த இடத்துல தோண்டக்கூடாதுன்னு ஊர் மக்கள் எல்லாம் உத்தரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னதும் ஜானகிக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. உடனே அம்மன் முன்னாடி வந்து ரொம்ப நன்றிம்மா, எப்படியோ என் குடும்ப கௌரவத்தையும் எங்களை இனி காப்பாத்திட்டம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பெரியம்மா இனி நீங்க பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு நம்ம மாயா வந்து சொன்னதும், அதெல்லாம் உண்மைதான் மாயா, கடவுள் இருக்காரு, இங்க பாரு, இனிமேல் நான் எந்த சின்ன விஷயத்துக்கும் கூட நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா அந்த கடவுள் நம்ம கூட இருக்காரு அப்படின்னு ஜானகி சொன்னதும் மாயா வந்து அந்த இடத்துல சிரிக்கிறாங்க. உடனே ஜானகி சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து யோசிச்சு பாக்குறாங்க. சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க.
நைட்டோட நைட்டாக மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கோவிலுக்கு வந்து அம்மன் முன்னாடி வந்து அழுதுட்டு இருக்காங்க. அம்மா என்ன மன்னிச்சிடுமா, என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலம்மா. இங்கே பாரு, நீ தான் எப்பவுமே எங்களுக்கு துணையா இருக்கணும். நான் பண்றது தப்பு தான், இருந்தாலும் என்ன மன்னிச்சிடுமா. அப்படி நான் பண்றது உனக்கு தப்புன்னு பட்டா நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னுட்டு அந்த சிலையை எடுத்துட்டு வந்து கார்த்தியை வ மறைச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடம் அந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம கார்த்தி உடம்புக்கு மேலேயே மெதுவாக வந்து மண்ணை தட்டிட்டு சிலையை மறைச்சி வச்சிடுறாங்க மாயா. அதுக்கப்புறமா நைஸாக வீட்டை வந்து படுத்திருப்பாங்க. ஸோ இதனால தான் ஊர் மக்களும் அந்த சிலை அந்த இடத்துல இருந்துன்னு நம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சு.